ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தளி பேருந்து நிலையத்தில் இருக்கிறாங்க நம்ம இப்போ. இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து பார்ட்ரு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இந்த பக்கம் பாலக்கோடு, ராயக்கோட்டை, தேன்கனி கோட்டை இந்த வழியாக வந்தாங்கன்னா லாஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து லாஸ்ட்டு பார்ட்ரு கர்நாடகாவுக்கு வந்து போகிறதுக்கு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வந்து பார்டர் ஸ்டார்ட் ஆகிடும். இதுதான் வந்து லாஸ்ட்டு பஸ் ஸ்டாண்டு. பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரிலேருந்து வர பஸ்ஸு வந்து இங்கே வந்து ஒரு சாப்பாடு டைம் மட்டும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நிறுத்துவாங்க. இருக்கு பாருங்க, போட்டுக்கிறாங்க பாருங்க, பேருந்து நிலையம் தளி அப்படி சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா வந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம அந்த பக்கம் நம்ம கிருஷ்ணகிரி வழியாக போனாங்கன்னா அத்திப்பள்ளி இந்த வழியாக போவோங்க. அத்திப்பள்ளி இந்த மெயின் என்ஹெச்எல் போகிற மாதிரி போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு பார்ட்ரு. இது வந்து இந்த பக்கம் உள்ளார காட்டு பகுதியில் போகிற மாதிரியே போவோம். தமிழ்நாடு கர்நாடகா வந்து இந்த பக்கம் வந்து பார்டர். இதுதான் வந்து லாஸ்ட்டு பேருந்து நிலையம். இதுதான் தளியோட ஊர். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரோடு தான் வந்து சரியில்லாமல் இருக்கும். ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா கர்நாடகா போய் நம்ம சேர வரைக்குமே பார்டர் டச் பண்ணி நம்ம போகிற வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து சரியில்லாமல் தான் இருக்கும். இது வரைக்கும் ரோடு நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரோடு வந்து ரொம்ப மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ரோடு வந்து அந்த பக்கம் வந்து அந்த பக்கமும் போட்டுக்க மாட்டாங்க, இந்த பக்கமும் போட்டுக்க மாட்டாங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கம் ரோடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இந்த வழியாக தான் போகணும். நம்ம இப்போ கர்நாடகா போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டு எதுவாக இருந்தாலும் இங்கே தான் எல்லாமே வந்து வாங்கணும். தளிக்கு தான் வந்து வாங்கணும். அந்த பக்கம் போய் ப அந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடைகள்லாம் வந்து கிடையாது. இது விட்டுட்டா வந்து தளியை விட்டுட்டா வேறு எதுவும் கடைங்க இல்லை. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கர்நாடகா பார்டர் நம்ம போயிடுவோம். கர்நாடகாவில் தான் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வந்து தேவையான பொருள் வந்து இங்கே தான் வந்து எல்லாருமே வாங்குவாங்க. வாங்கிக்கின்னு இங்கேருந்து தான் போகிற மாதிரி இருக்கும். மீதிலாம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா போயிட்டு அங்கேருந்து தான் கர்நாடகாவில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மழை தான் பார்த்தீங்கன்னா தூறல் மழை மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சாட்டுங்குது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சினே இருக்குது. தூறல் வந்து போட்டுனே இருக்குது பாருங்கள். புயல் எச்சரிக்கை என்னென்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் மழை வந்து பார்த்திங்கன்னா மழை தூறல் போட்டுனே தான் இருக்குது. பஸ்ஸோடைய முன் போர்ஷன் பாருங்கள். இதுதான் தருமபுரிலேருந்து வர பஸ்ஸு. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம இங்கே மணல்வாடின்னு சொல்லிட்டு ஊர் இருக்குது. அதாவது கர்நாடகா, அது மணல்வாடின்றது. தருமபுரியிலேருந்து இதுக்கு வந்தாங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா பஸ் சார்ஜ். இந்த பஸ்ஸு தான் தருமபுரிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மணல்வாடிக்கு, தருமபுரியிலேருந்து மணல்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபா பஸ் ஃபேர். அதுக்கு அந்தாட்டியும் போகுது பார்டருக்கு. நாம் வந்து மணல்வாடியிலே இறங்கி நம்ம அதுக்கப்புறம் வந்துக்குன்னு அங்கேருந்து பக்கம் போகணும். பஸ் ஸ்டாண்ட் பார்த்திங்கன்னா சின்ன பஸ் ஸ்டாண்டு தான், பெரிய பஸ் ஸ்டாண்ட்லாம் கிடையாது. மொத்தமே எவ்வளோ தான், ஒரு பத்து இருபது இருபது கடை இருக்கும் டோட்டலாக. அப்படியே பாருங்கள். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இங்கே நிறுத்திட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துனர் ஓட்டுநர்கள் ஓய்வறை அப்படி சொல்லிட்டு இந்த இடத்துல தான் வந்து இவங்க வந்து சாப்பிட்றது. அவங்களுக்கு தனியாக பஸ் கண்டக்டருங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரூமே இருக்குது இருக்கு பாருங்கள். தெரிஞ்சுங்களா? நடத்துனர் ஓட்டுநர் அறை ஓய்வறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இந்த பக்கம் வந்து எம்பியோட இதில் வந்து குடிநீர் போட்டுக்கிறாங்க. அஞ்சு ரூபா போட்டால் வந்து பார்த்திங்கன்னா காயின் குடிக்கிற தண்ணி வரும் பாருங்க. அந்த இது சமூக நல சுத்தரிக்கப்பட்ட தனியாங்கி குடிநீர் நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியில் வழங்கியவர் மாண்பு டாக்டர் செந்தில்குமார், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி. இருக்கு பாருங்க. அஞ்சு ரூபா போட்டால் அதில் வந்து தண்ணி காயின் அஞ்சு ரூபா காயின் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குடிக்க தண்ணி ஃபில்டர் தண்ணி வந்து இதில் வந்துடுது. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா தளியிலேருந்து இப்போ கிளம்பியாச்சு. இப்போ கிளம்பிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கர்நாடகா பார்டரு, கர்நாடகா உள்ளே போயிட்டு வரும் அந்த பஸ்ஸு.
வண்டி பார்த்தீங்கன்னா ரோட்லேயே நிறுத்திட்டுக்கிறாங்க. ரோட்லேயே நிறுத்திட்டு அவர் கண்டக்டர் பாவம் இறங்கி எடுத்து விட்றாரு. நிறுத்துறவங்க ஓரமாக நிறுத்திருந்தா கூட பரவாயில்ல. மழை தான் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மழைச்சாரங்களாகவே இருக்குது. இங்கெல்லாம் ஓரளவுக்கு மழை பேஞ்சுன்னு மாட்டேங்குது. தண்ணி ஓரளவுக்கு நிற்கிது. கோவில் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த வளைவுலேருந்து பார்த்தீங்கன்னா ரோடு சரியில்லாமல் இருக்கும் பாருங்க. ரோடை பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி தான் ரோடு இருக்கும். அங்கே இருக்கு பாருங்க, வண்டி போகுது பாருங்க. அதெல்லாம் இப்படி லெஃப்டில் கட்டாகி போகணும். ரோடு பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே தான், இந்த எண்டு வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க ரோடு. ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆட்டம்.
ಬೇಕಾದ್ರೆ ಓಟ್ ಬರೋ ಓನರ್ಗೆ ಏನಾರು ಹೇಳು. ಏನೋ ರಜೆ ಗಿಜೆ ಹಾಕೊಂಡು ಬೇಕಾದ್ರೆ ಓಟ್ ಬರೋ. ಹಂಗೂನು ಓನರ್ ತಿರ್ಗಾ ಉಟ್ಕೋತಾನೆ ಬಿಡಲ್ಲ. ಏ ದಿನ ರಜೆ ತಗೋತಾರೆ. ಎಲ್ಲಿ ಮಾಡೋದು ಒಂದು ಪಾಯಿಂಟ್ ಎರಡು ಪಾಯಿಂಟ್ ಅಂತ ತಿರ್ಗಾ ಉಟ್ಕೋತಾನೆ. ನಾವು ಕಾಸು ಕೆಲಸ ಮಾಡೋರು ಅವ್ನ ತಗೊಂಡು. ಹಾ, ಏನ್ ಮಾಡಿ ಮೂರು ಗಂಟೆ ಆಯ್ತು ಇಲ್ಲೇ. ಹಾ, ನೀನ್ ಅನ್ಸುತ್ತೆ ಏನಪ್ಪಾ ನೀವು ಅಲ್ಲ ಕೆಲ್ಸಕ್ಕೆ ಬರ್ತೀಯ ಇಲ್ಲ ಅಲ್ಲಿಗೆ ಹೋಯ್ತೀಯ ಕಡೆಗೆ?